மிக்சி கிரைண்டர் அரசு இலவசமாக வழங்கியதால் கஜானாவை காலியாக்க உள்ளது. மக்களே இலவசம் வேண்டாம் என்று சொன்னால்தான் கடன் தொல்லையிலிருந்து தமிழகம் மீள முடியும். சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் மதுரையில் பேட்டி. மதுரை காமராஜர் சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் ரோட்டரி கிளப் சார்பாக புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் சிறப்பு விருந்தினராக நடிகரும் சமத்துவ மக்கள் கட்சி தலைவருமான சரத்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்பு அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்து கூறியதாவது: திராவிட முன்னேற்றக் கழகத்தை தவிர அதிமுக மற்றும் பாஜக கட்சி மூத்த நிர்வாகிகள் என்னிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இரண்டு மூன்று நாட்களில் அது குறித்து முடிவெடுக்கப்படும். தேர்தல் கூட்டணி குறித்து நாங்கள் யாருக்கு ஆதரவு தருகின்றோம், யாரை சார்ந்திருக்கின்றோம் என்பதை விரைவில் முடிவெடுத்து தெரியப்படுத்துகிறேன். தேர்தல் தேதி அறிவித்த பிறகு கூட்டணியை அறிவிக்கின்றேன். வேட்பாளர்கள் தயார் நிலையில்தான் இருக்கிறார்கள். மக்களின் முன்னேற்றம், தொழில் வளம், வேலைவாய்ப்பை அதிகரிக்க வேண்டும், தொழில் வளத்தை அதிகரிக்க வேண்டும். இதுவே எங்களது பிரதான கோரிக்கையாக உள்ளது. திமுக மூன்று ஆண்டு காலம் ஆட்சியில் கடன் அதிகரித்துள்ளது. ஆறு லட்சம் கோடி ரூபாய் இருந்த கடன் தற்போது எட்டு புள்ளி மூன்று லட்சம் கோடி ரூபாயாக கடன் உயர்வடைந்துள்ளது. இதை காண அச்சமாக உள்ளது. இதை எப்படி அடைக்கப் போகின்றார்கள்? என்ன திட்டம் வைத்திருக்கிறார்கள்? தொடர்ந்து இலவசங்களை வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். மக்களே இலவசம் வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். கல்விக்கும் மருத்துவத்துக்கும் மட்டும்தான் இலவசம் வழங்க வேண்டும். மிக்சி, கார், பைக், கிரைண்டர் போன்ற பொருட்களை இலவசமாக வழங்குவதை அரசு நிறுத்த வேண்டும். இதனால் கஜானா காலியாக உள்ளது. மக்களே இலவசம் வேண்டாம் என்று சொன்னால்தான் கடன் தொல்லையிலிருந்து தமிழகம் மீள முடியும். நடிகர் சங்கம் கட்டிடம் பற்றி எனக்கு தெரியாது. ஏனென்றால் அதில் நான் இல்லை. ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று என்னிடம் கேட்டால் நான் செய்ய தயாராக இருக்கின்றேன் என்று கூறினார்.
அதில் எந்த மாற்று கருத்து, எஜுகேஷன் அண்ட் ஹெல்த், இதை தவிர இலவசங்கள் கொடுக்கக்கூடாது.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்து எப்படி பாக்குறீங்க சார்? விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
எப்படி பார்க்கணும்? அரசியல் வந்திருக்கிறத பார்க்குறேன்.
சார், நடிகர் சங்க கட்டிடத்துக்கு
எனக்கு தெரியாது, நடிகர் சங்க கண்டிப்பாக எனக்கு தெரியாது, நான் அதில் இல்லையே.
ஓகே, உங்க உங்ககிட்ட யாரும்
அது சீக்கிரமாக நடக்கணும்னு ஆசை இருக்கிறது. அதனால் அதுக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்படுதோ அது கூட சேர்ந்து செயல்பட நான் தயார்.
உங்ககிட்ட யாரும் இப்போ கூட்டணி பேசிருக்காங்களா சார்? யாரும் உங்ககிட்ட பேசிருக்காங்களா?
நீங்கள் பத்திரிகை படிக்கிறதுன்னு நினைக்கிறேன். பேசியிருக்காங்கன்னு சொன்னேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பேசியிருக்கிறார்கள், பாஜக முன்னணி முன்னணி தலைவர்கள் சில என்கிட்ட பேசியிருக்காங்கன்னு சொன்னேன்.
நீங்க போட்டியிட திரும்ப வாய்ப்பு இருக்கா சார்?
ஏங்க போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது இல்லை இல்லாததெல்லாம் சொல்கிறேன்னு சொன்ன பிறகு சொல்லும்போது தான் சொல்கிறேன்.
திரும்ப நீங்க போட்டியிட வாய்ப்பு
சரி சார், ஓகே சார்.
எங்கே எங்கே நிற்கலான்னு நினைக்கிறீங்க?
மறுபடியும் Tenkasi தொகுதி சார்.
உங்களுக்கு Tenkasi, நீங்கள் திருநெல்வேலி, நீங்கள் தூத்துக்குடி, நீங்கள் மதுரை, எல்லா இடத்துலையும் நிற்கிறோம்.
சார், நீங்க மதுரையிலே நில்லுங்க சார். நீங்க மதுரையிலே நில்லுங்க சார்.
தமிழகத்தில் எங்கு நின்றாலும் ஒரு தலைவன் வெற்றி பெற வேண்டும் இல்லையா?
வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி.